63 நாயன்மார்கள். அதுல திருநீலகண்டத்துக்குயவனார் அவரை பத்தி இப்போ வந்து அவருடைய கதை வந்து எப்படின்னா, அவர் வந்து சிவனை தவிர அடியார்களே எல்லாருமே சிவனை தவிர வேற எந்த கடவுளையும் வணங்க மாட்டாங்க. நீலகண்டத்துக்குயவனார் வந்து குயவன் அவர் வந்து திருவோடெல்லாம் செஞ்சு சிவனடியார்களுக்கு இலவசமாக அவர் வந்து அதை ஒரு சேவையா செஞ்சிட்டு இருந்தாரு. எல்லாருக்கும் திருவோடு செஞ்சு கொடுப்பாரு குயவன் அவரு. எப்போ அவர் வாயில வந்தாலும் திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாரு. அப்போ அந்த அவர் பேரு என்ன பேருன்னே தெரியாம அவர் எல்லாருமே திருநீலகண்டம் அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவர் பேரே திருநீலகண்டம். முக்கால்வாசி நாயன்மார்கள் பேரு எல்லாமே அவங்களோட இயற்பெயர் இருக்காது, அத காரண பெயராதான் இருக்கும். அதே மாதிரி இவருடைய பெயரும் வந்து நீலகண்டத்து குயவனார். அப்போ எது ஒரு வார்த்தை பேசும்போது திருநீலகண்டம், திருநீலகண்டத்து மேல ஆணை அப்படிதான் அவர் சொல்லிட்டே இருப்பாரு எப்ப பார்த்தாலும். அதனால எனக்கு திருநீலகண்டத்து குயவனார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னா, இவர் இந்த வேலை விஷயமா ஏதோ மண்ணு வாங்குறதுக்கோ அவர் ஏதோ இருக்கோ ஒரு பக்கத்து ஊருக்கு நடந்து போயிருக்கிறாரு. அந்த போயிருக்கிற சமயத்துல மழை ரொம்ப அதிகமா பெஞ்சிருக்கு. மழை ரொம்ப அதிகமா பெஞ்ச உடனே ஒரு இடத்துல ஒதுங்குறாரு. அந்த ஒதுங்கின இடம் வந்து ஒரு தாசியுடைய வீடு, வீட்டு திண்ணை. அவ ஒதுங்கின உடனே அந்த அம்மா கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு வாங்க, உள்ள எல்லாம் நனைஞ்சிருக்கீங்க, உள்ள வந்து நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து துணிய வேற துணி கொடுத்து அவரை குளிக்க வெந்நீர் போட்டு குளிக்க வச்சு அவருக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு அவர் அதுக்கப்புறம் மழை விட்டதுக்கு அப்புறம் அங்க இருந்து வெளியில வந்துட்டாங்க. வந்த உடனே அப்புறம் அவங்க மனைவி கிட்ட போய் எல்லாம் அந்த அவர் தாசி வீட்டுல இருந்து வெளியில வந்ததை பார்த்தவங்க மனைவி கிட்ட போய் சொல்லியிருக்காங்க, அந்த தாசி வீட்டுக்கு இவர் போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இந்த அம்மாவுக்குன்னா அவ்வளோ ஒரு கோபம். அவங்களும் அந்த சிவனுடைய பக்தி உடையவங்க, சிவபக்தி உடையவங்க. எப்பயுமே தன்னுடைய கணவருக்கு எல்லா பணிவிடைகளும் செய்வாங்க. அவங்களும் எப்பவுமே சிவத்தை தான் வணங்குவாங்க. அப்போ இவர் திருநீலகண்டம் திருநீலகண்டம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இந்த மாதிரி தப்பான இதுல போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன பண்ணாங்க, அவர்கிட்ட பேசாம இருந்தாங்க. அப்போ இவர் பேசுறதுக்கு வராரு, மனைவியை தொடுவதற்காக வரும்போது என்னை தீண்டாதிருப்பீரானால் திருநீலகண்டம், திருநீலகண்டத்தின் மேல் ஆணை, நீ என்னை தீண்டக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவார்.
அந்த அம்மா சொல்லிருவாங்க. சொன்னாலும் வீட்டுல தன்னுடைய கடமைகளை எல்லாம் அவங்க செய்வாங்க. சாப்பாடு போடுவாங்க, அவங்களுக்கு எல்லா பணிவிடையும் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா அது ஒரு மனைவிக்குரிய ஒரு அந்த தொடுதல் வந்து அவங்க கிட்ட இருக்காது. இப்படியே காலங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, என்ன எதனால இவரு வந்து பணிஞ்சாரு அப்படின்னா, திருநீலகண்டத்தின் மேல் ஆணைன்னு அந்த அம்மா சொல்லிட்டாங்கல்ல, அப்ப திருநீலகண்டத்து மேல வச்ச அந்த ஒரு மதிப்புனால அவர் வந்து அந்த மனைவியை தீண்டவே இல்லை. காலங்கள் கடந்துட்டே இருக்கு, வயசாகிட்டே இருக்கு, 80 ஆச்சு, ரொம்ப வயசாயிட்டு. அப்போ அந்த சிவபெருமானுக்கு வந்து இவருடைய பெருமைகளை எல்லாரும் அறியணும். திருநீலகண்டத்தின் மீது ஆணைன்னு சொன்னதுனால அதாவது இளமையில இருந்து முதுமை வரைக்கும் வாழாமே இருந்திருக்கிறாரே, இவருடைய பெருமைகள் எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் வந்து ஒரு முனிவர் மாதிரி வந்து இவர்கிட்ட, நான் ஒரு திருவோடு வச்சிருக்கிறேன்ப்பா, இந்த திருவோடை நீ பத்திரமா வச்சிரு, நான் ஒரு இடத்துக்கு போக வேண்டி இருக்கு, இந்த காசி வரைக்கும் இங்க போக வேண்டியிருக்கு, அங்க போயிட்டு வந்து நான் இதை வாங்கிக்கிறேன். ஆனா இது ரொம்ப ஒரு மேன்மையான ஒரு திருவோடு, இது மாதிரி கிடைக்கவே கிடைக்காது, நீ பத்திரமா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்துட்டு, நான் போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன், நீ பத்திரமா வச்சிரு, உன்னை பத்தி ரொம்ப எல்லாரும் பெருமையா பேசுறாங்க, நீ சிவனடியார்களுக்கெல்லாம் எதிர் மாதிரிலாம் பண்றியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா சரின்னு வாங்கி பத்திரமா வச்சிருப்பாரு அவரு. ஆனா சிவபெருமான் என்ன பண்ணுவாரு, அதை மறைய செஞ்சிருவாரு. மறைஞ்சிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வந்து நீ திருவிட கொடுப்பா அப்படின்னு கேட்ட உடனே இவன் வந்து தேடுறான், வச்ச இடத்துல காணோம். அப்புறம் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறான், வேலையாட்கள்கிட்ட கேக்குறான், மனைவிட்ட கேக்குறான், எல்லாத்தையும் கேக்குறான், கிடைக்காது. உடனே இவர்கிட்ட வந்து நான் எவ்வளவு வேணாலும் உங்களுக்கு செஞ்சு தரேன், அதை காணும், நீ வேணுக்குன்னே செஞ்சிருக்க, நான் இதனுடைய மேன்மையை அவ்வளவு தூரம் எடுத்து கொடுத்தோம், எடுத்துன்னு நீ வேணுக்குனே நீ செஞ்சிருக்கிற, நீ என் திருவோடு மேல நீ ஆசை வச்சுட்ட, நீ உன்னை பத்தி என்னென்னமோ சொன்னாங்க, நான் நம்பல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இந்த இது நடந்தது வந்து தில்லையில, சிதம்பரத்துல. அப்போ தில்லைவாழ் அந்தணர்கள் கிட்ட போய் நான் முறையிட போறேன் அப்படின்னு சொல்லி தில்லைவாழ் அந்தணர்கள் 3000 பேரு. அந்த 3000 பேரும் ஒரு இடத்துல உட்கார வச்சு வழக்கு சொல்லுவாரு. இந்த மாதிரி உங்க என்னோட திருவோடு அவ்வளவு தூரம் நான் சொல்லிட்டு போயும் என்னை வந்து சொல்லிட்டு போயுமே அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னுட்டு அவரு சொல்றாரு. என்னப்பா நீ சொல்ற அப்படின்னு அவன் உண்மையை சொல்லிடுறாரு. இல்லப்பா வந்து நான் வந்து திருடல, ஒண்ணும் செய்யல, நான் வச்ச இடத்துல காணாம போயிடுச்சு, நான் எவ்வளவோ தேடி பார்த்தேன் காணாம போயிடுச்சு, அதுக்கு என்னென்னவோ நான் தரேன்னு சொன்னேன், இவர் ஒத்துக்கவே இல்லை, நான் நிறைய திருவோடு செஞ்சு தரேன், அப்படி தங்கத்துல தரேன், என்னெல்லாம சொல்லி பார்த்தேன், இவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதேதான் வேணும்னு சொல்றாரு. அப்ப நீ செஞ்சது தப்பு தானே, சரியா அவர் இப்படி சொல்றாரு, நீ அதுக்கு என்ன சொல்ற? சரி நான் எடுக்கலைன்னு அவன் மனைவிய கைய பிடிச்சி சத்தியம் பண்ணணும், இது செஞ்சா போதும் எனக்கு அப்படின்னு. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்களே, அதுக்காக சரி உடனே இவங்க யோசிப்பாங்க. உடனே ஒரு குச்சியை பிடிச்சிட்டு அவன் அந்த ஓரம் அவன் பிடிச்சுக்குவாரு, இந்த ஓரம் வச்சுட்டு அந்த குளத்துல முங்கி 3 தடவை முங்கி முங்கி எந்திரிச்சு சத்தியம் பண்ணணும், நான் எடுக்கல நான் எடுக்கல சத்தியம் பண்ணணும். குச்சியெல்லாம் பிடிக்கக்கூடாது, 2 பேரும் கையை பிடிச்சுதான் நீங்க இது பண்ணணும். அதுக்கப்புறம் இவர் உண்மையை சொல்லுவார், இந்த இந்த மாதிரி நடந்தது, இந்த இந்த மாதிரி நடந்தது, நாங்க 2 பேரும் இது நாள் வரைக்கும் வாழவே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அத்தனை பேரும் ஆச்சரியப்படுவாங்க. இளமைய முழுக்க நீங்க வீணாக்கிட்டீங்களே அப்படின்னு அவ்வளவு பேரும் இவருடைய அந்த திருநீலகண்டம்ங்கிற ஒரு வார்த்தையினால இந்த மாதிரி வாழ்க்கைய வீணடிச்சிட்டாரு அப்படின்னு எல்லாருமே அவருடைய பெருமையை உணருவாங்க. அதே சமயத்துல இவங்க 2 பேரும் குச்சியை வச்சுதான் கடைசி வரைக்கும் அவங்க மூழ்கி எழுந்த உடனே அவங்களுக்கு இளமை திரும்புது. இளமை திரும்பினாலும் இறைவன் வந்து அவங்க 2 பேரையுமே ஆட்கொண்டு கைலாயத்துக்கே அழைச்சிட்டு போயிடுவாங்க 2 பேரும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.